Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இவங்களுக்குள்ள இப்படி ஒரு நட்பா அப்படின்ற மாதிரி வினைய வம்பா வீடு தேடி கூட்டிட்டு வர போறாங்க நிலாவோடைய அம்மா தேனு. நிலாவோடைய அம்மா தேனும் நிலாவோடைய அண்ணி மதியும் சென்னைக்கு ஒரு வேலை விஷயமா வந்திருக்காங்க. அப்ப மதி, அத்தை சென்னைக்கு வந்துட்டோம், அப்படியே நிலாவையும் ஒரு எட்டு பார்த்துட்டு போலாமா அப்படின்னு சொல்லி மதி கேட்கவும், சரி அதுக்கு என்ன, நீ தான் விருப்பப்படி பார்த்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேனும் சொல்லவும், சரி அந்த இளநீ கடையில இளநீ குடிச்சிட்டு அப்படியே நம்ம நிலாவை ரெஸ்டாரண்ட்டுக்கு வர சொல்லி வழக்கம் போல ரெஸ்டாரண்ட்லேயே அவளை பார்த்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேனு சொல்லவும், சரின்னு சொல்லிட்டு தேனும் மதியம் பார்த்தா ரோட்டோரமா இருக்கிற ஒரு இளநீ கடையில ரெண்டு பேரும் நின்று இளநீ குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் தேனை கிராஸ் பண்ணி பல்லவனுடைய அம்மா கோமலும் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மா எங்க போகனே தெரியாது. வழக்கம் போல பார்த்தா ஒரு பைய தூக்கிக்கிட்டு ரோட்டுல நடந்து போய்கிட்டு இருக்கு. அப்பதான் தேனு பாக்குறாங்க, இந்த முகத்தை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, எங்க பார்த்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேனு பார்த்தா யோசிச்சு பாக்குறாங்க. தேனுக்குள்ளேயும் ஒரு பிளாஷ்பேக் இருக்கு. தேனும் பல்லவனுடைய அம்மா கோமலுக்கும் பார்த்தா ஒரு பிளாஷ்பேக்கே இருக்கு. தேனு யோசிச்சு பாக்குறாங்க, ஆகா நம்ம உசுரை காப்பாத்துனவங்களாச்சே அப்படின்னு சொல்லிட்டு தேனு வேகமா ஓடி போய் நில்லுங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி கோமலை கூப்பிடவும் கோமலும் பார்த்தா திரும்பி பாக்குது. யாரு நீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கோமலை கேட்கவும், உங்க பேரு கோமலு தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தேனு கேட்கவும், ஆமா என் பேரு கோமலு தான், நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க கோமலு கேட்கவும், என்ன ஞாபகம் இல்லையா, என்ன ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தேனு கேட்கவும், இல்லையே ஞாபகம் இல்லையே, உங்களை நான் எங்கே பார்த்தேனே ஞாபகம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கோமலு சொல்லவும், அட என் உசுரையே காப்பாத்தினவங்க நீங்க, என்னையே நீ ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லி தேனு கேட்கவும், இல்ல மேடம் என்ன சொல்றீங்க, உங்க உசுரை நான் காப்பாத்தினேனா, உங்களை நான் எங்க பார்த்தேன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை, என்னைய பார்த்துட்டு அங்கே பாத்தீங்களா இங்கே பாத்தீங்களான்னு கேக்குறீங்க, எனக்கு வேலை இருக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமலு பார்த்தா போகவும், அட நில்லுங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க, உங்ககிட்ட கொஞ்ச நேரம் நான் பேசணும் அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா தேனு கேட்கவும், என்ன மேடம் எதுக்காக இப்படி ரோட்ல போறவங்களை பிடிச்சு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு வேலை இருக்கு விடுங்க அப்படின்னு சொல்லி கோமலு கிளம்பவும், எனக்காக ஒரு பத்து நிமிஷம் எனக்காக ஒரு பத்து நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தேனு கேட்கவும், மதியம் பார்த்தா வேகமா பின்னாடி ஓடியாராங்க. அத்தை யார் இவங்க அப்படின்னு சொல்லி மதி கேட்கவும், மதி இது உனக்கு தெரியாது, இங்க வாங்களே இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேனை பார்த்தா கோமலை கூப்பிடவும், என்ன மேடம் நீங்க யாரு, உங்களை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி கோமலை சொல்லவும், நீங்க குஜராத் தானே அப்படின்னு சொல்லிட்டு தேனை சொல்லவும், ஆமா நான் குஜராத் தான், என்னைய பார்த்தேன்னு சொல்றீங்க, என் ஊரையும் கரெக்டா சொல்றீங்க, ஆனா எனக்கு தான் உங்களை நான் எங்க பார்த்தேனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்க கோமலை சொல்லவும், குஜராத்ல நீங்க அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமம் தானே, உங்க வீட்டுக்கு கூட நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி தேனு சொல்லவும், என் வீட்டுக்கு வந்திருக்கீங்களா, எப்ப வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கோமலை கேட்கவும், அது மறந்திருக்க கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. நான் உங்களை ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன்னா உங்களை ஏன் இவ்வளவு அடையாளம் கண்டு வச்சிருக்கேன்னா, ஏன்னா நீங்க என் உசுரை காப்பாத்துனீங்க. என் உசுரை காப்பாத்துனது நீங்க, உங்களை எப்படி நான் மறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தேனு சொல்லவும், உசுரை காப்பாத்துனேன்னா என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமலை கேட்கவும், ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நானும் என்னுடைய குழந்தை ஒரு மூணு வயசு குழந்தையோட நான் குஜராத்துக்கு வந்திருந்தேன். குஜராத்தை சுத்தி பாக்குறதுக்காக நான் இங்க வந்திருந்தேன். அப்ப பக்கத்துல இருக்கிற கிராமத்தையே சுத்தி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் சொன்னாரு. அப்ப நானு என் வீட்டுக்காரு மதி, அப்ப நிலா மூணு வயசு குழந்தையா இருந்தா, அவளையும் கூட்டிட்டு தான் நாங்க குஜராத் போனோம். அங்கே குஜராத் போன இடத்துல ஒரு பெரிய கிணறு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த கிணறு பக்கத்துல நின்னுக்கிட்டு இருந்தோம். அப்ப யதார்த்தமா அங்க நின்னு போன் பேசிக்கிட்டு இருந்தேன்னா கவனிக்காம அப்படியே பின்னாடி வந்தப்ப கிணத்துல தவறி விழுந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு தேனு சொல்லவும், ஐயோ அத்தை அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி மதி பதறி கேட்கவும், அப்புறம் என்ன பண்றது, நிலா மூணு வயசு குழந்தை, அவ பாட்டுக்கு கிணத்து பக்கத்துல நின்னு கதறி கதறி அழுதுகிட்டு இருந்திருக்கா. இன்னும் அந்த பக்கம் யாருமே இல்ல, உங்க மாமாவும் பக்கத்துல ஏதோ ஃப்ரெண்டை பாக்குறேன்னு சொல்லி போயிட்டாரு. நான் பாட்டுக்கு அங்க கிணத்துல விழுந்து எனக்கும் நீச்சல தெரியாம தத்தளிச்சுக்கிட்டு உயிர் போற நிலைமையில அந்த கிணத்துக்குள்ள கடந்தேன். யதார்த்தமா அந்த கிணத்து பக்கமா தண்ணி எடுத்துக்கிறதுக்காக வந்தவங்க இவங்க இவங்க தான் கிணத்துல குதிச்சு என் உசுரை காப்பாத்துனாங்க. அன்னைக்கு இவங்க என் உசுரை காப்பாத்துனப்ப இவங்க முகம் எனக்கு ஆழமா பதிஞ்சு போயிருச்சு. அதுக்கப்புறம் இவங்க வீட்டுக்கு கூட நான் போனேன். உங்களுக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தேனு கேட்கவும், ஆ எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது, கிணத்துல கூட தவறி விழுந்துட்டீங்களே, உங்களை நான் தூக்கி காப்பாத்துனேனே, அப்புறம் கூட எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி உங்களை நான் கூட்டிட்டு போனேனே, நீங்க தானே அவங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமலு கேட்கவும், இப்பயாவது உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேனு சொல்லவும், ஆமா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கோமலு கேட்கவும், நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க, ஆமா குஜராத்ல இருந்தீங்க, இங்க என்ன சென்னையில பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தேனு கேட்கவும், குஜராத்ல தான் இருந்தேன், அதுக்கப்புறமா நான் சென்னைக்கு வந்து பல வருஷம் ஆகுது, அங்கே அம்மா அப்பா சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு யாரும் இல்லை, எல்லாரும் அடுத்தடுத்து இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல, நான் சென்னைக்கே வந்துட்டேன். சென்னையில தான் இப்ப ஒரு ஒரு வீட்டுல போய் வேலை பார்த்துக்கிட்டு அன்றாட பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமலை சொல்லவும், தேனுக்கு பார்த்தா அப்பதான் ஒரு யோசனை தோணுது, இவங்களையே நம்ம வீட்டுல வேலைக்கு சேர்த்துக்கிற கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தேனு யோசிக்கவும், அப்பதான் மதிக்கிட்ட, ஏ மதி இவங்களை நம்ம வீட்டுல வேலைக்காக வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி தேனு கேட்கவும், ஆ உங்க விருப்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு மதி சொல்லவும், ஏன் கோமலு உங்ககிட்ட நான் கேட்டா தப்பா எடுக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தேனு சொல்லவும், இல்ல இல்லே கேளுங்க, என்ன கேட்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமலு சொல்லவும், இல்ல எங்க வீட்டுல வேலை பாக்குறதுக்கு ஆள் தேடிக்கிட்டு தான் இருக்கோம், நீங்க இப்ப வீட்டு வேலை பாக்குறேன்னு தானே சொன்னீங்க, நீங்க ஏன் என் வீட்டுல வந்து வேலை பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தேனு சொல்லவும், அப்பதான் கோமலுக்கு பார்த்தா இது நல்ல ஐடியாவா இருக்கு.
நிஜமாவா சொல்றீங்க? நீங்க உண்மையிலே எனக்கு வேலை போட்டு கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கோமலு கேட்கவும், ஆமா எங்க வீடு கொஞ்சம் பெரிய வீடுதான், மெயின்டெனன்ஸ்க்கும் ஆளு கிடையாது, நானும் என் மருமக மட்டும்தான் வீட்டுல எல்லா வேலையும் பாத்துக்கிட்டு இருக்கோம். இதுவரைய வீட்டு வேலைக்குன்னு சொல்லி ஆள் நாங்க வச்சுக்கிட்டது கிடையாது. நானும் என் மருமகளுமே எல்லா வேலையும் பாத்துருவோம். இப்ப எனக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாம ஆகுது. என் மருமகளும் குழந்தை வேற வச்சிருக்கா, எல்லா வேலையும் பார்க்க முடியல. வீட்டு வேலைக்கும் ஆளு தேடிக்கிட்டு தான் இருக்கும். சரியான நேரத்துல நான் உங்களை எங்க பார்த்தேன், என் உசுரையே காப்பாத்துனது நீங்க. பல வருஷத்துக்கு அப்புறமா நான் உங்களை பார்த்திருக்கேன். உங்களை நான் இடையில கூட வந்து பார்த்திருக்கணும், பார்க்கல. ஆனா இப்போ உங்களை என்னால பார்க்க முடிஞ்சே. அன்னைக்கு உங்ககிட்ட நான் நன்றி சொன்னேன், ஆனா இப்பயுமே நன்றி சொல்றேன் அப்படின்னு சொல்லி தேனு சொல்லவும், நீங்க எதுக்காக மேடம் நன்றி சொல்றீங்க? நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். எனக்கு வேலை போட்டு தரேன்னு சொன்னீங்க. ஆமா மேடம், உங்க வீடு எங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க கோமலி கேட்கவும், நான் சென்னை கிடையாது, நான் சென்னைக்கு ஒரு வேலை விஷயமா வந்தேன். என் பொண்ணு சென்னையில இருக்கா, என் பொண்ணையும் பாக்குறதுக்காக வந்தேன். என் ஊரு திருவண்ணாமலை, உங்ககிட்ட நான் அன்னைக்கே சொன்னேனே அப்படின்னு சொல்லிட்டு தேனு சொல்லவும், ஆமா சொன்னீங்களோ, எனக்கு ஞாபகம் இல்லை, பல வருஷத்துக்கு முன்னாடி பார்த்ததா, அதான் இப்ப கொஞ்சம் ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோமலு சொல்லவும், சரி நீங்க ஒன்னும் தப்பா நினைக்கலைன்னா இப்படியே வாங்க, என் பொண்ணை தான் பார்க்க போறேன், பொண்ணையும் பார்த்துட்டு அப்படியே உங்களை நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேனே, திருவண்ணாமலைக்கு நீங்க வந்துட்டு போக முடியுமா, இல்ல மொத்தமாவே நீங்க இங்க வரீங்களா, உங்களுக்குன்னு அவுட் ஹவுஸ் தந்துறேன், அவுட் ஹவுஸ்ல தங்கிக்கிறீங்களா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா, குழந்தை எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி தேனு கேட்கவும், ஆஹ் எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு மேடம், எனக்கு குழந்தையெல்லாம் கிடையாது, நானும் என் வீட்டுக்காரு மட்டும்தான், நான் இப்போ உங்க கூட வரேன், உங்க வீட்டுக்கு வந்து பாத்துக்கிறேன், அப்புறம் மறுநாள் நான் என் வீட்டுக்காரோட திருவண்ணாமலை வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கோமலும் சொல்லவும், சரி இப்ப என் கூட கார்ல வாங்க, நான் என் பொண்ணை தான் பார்க்க போறேன், என் பொண்ணையும் பார்த்துட்டு அப்படியே நம்ம எங்க வீட்டுக்கு போயிட்டு எங்க வீட்டையும் நீங்க பாத்துக்கங்க, அப்புறம் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேனு சொல்லவும், சரின்னு சொல்லிட்டு கோமலு மதி தேனு மூணு பேரும் நிலாவை பாக்குறதுக்காக வராங்க. நிலா பார்த்தா மதி ஏற்கனவே ஃபோன் பண்ணதுனால ரெஸ்டாரண்ட்ல உட்கார்ந்து இருக்காங்க. தேனு எப்ப வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மாக்காக நிலா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லி நிலா திரும்பி பார்க்க ரெஸ்டாரண்ட்ல இருந்து பின்னாடி பார்த்தா தேனு மதி கோமலு மூணு பேரும் நிக்கவும் நிலாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. இவங்க என்ன இங்க நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா அதிர்ச்சியாகவும், அப்பதான் கோமலு பார்த்தா நிலாவை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுது. இந்த பொண்ணு என்ன இங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி கோமல் அதிர்ச்சியாகவும், அப்பதான் மதி கிட்ட அண்ணி யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், ஆஹ் நிலா இவங்க அத்தையோடைய ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மதி சொல்லவும், அம்மாவோடைய ஃப்ரெண்டா, யாருமா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், என்னுடைய ஃப்ரெண்டு நிலா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தேனும் சொல்லவும், நிலாவுக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது.